வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு மார்க்கெட்ல SOUTH INDIAN BANK shares பதினஞ்சு பர்சன்ட் கிட்ட கரெக்டா இருக்கு. கடந்த ஒரு வருஷத்துல ஐம்பது பர்சன்ட்டுக்கும் மேல ரிட்டர்ன் கொடுத்த பங்கு எட்டு வருஷங்கள்ல இல்லாத அளவுக்கு ஒரே நாள்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை அடைஞ்சிருக்கு. இந்த வீழ்ச்சிக்கான காரணம் அந்த வங்கியோட சமீபத்திய வளர்ச்சியின் முகமா அறியப்பட்ட எம்டி அண்ட் சிஇஓ ஆன பி ஆர் சேஷாத்ரி தன்னுடைய தற்போதைய பதவிக்காலம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுறும் போது தனிப்பட்ட காரணங்களுக்காக இந்த பேங்க்ல இருந்து விடைபெறுவதாகவும் மீண்டும் இந்த பதவிக்கு வர விரும்பவில்லைன்னு சொல்லியிருக்காரு. இது இந்த பங்குல முதலீடு பண்ணவங்கள மத்தியில ஒரு விதமான பதட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கியூ த்ரீ ரிசல்ட்ஸ்ல இந்த பங்கு சிறப்பான லாபத்தை வந்து ஈட்டி இருந்துச்சு. ப்ராஃபிட் குரோத் ஒன்பது புள்ளி நாலு பர்சன்டா வந்து இருந்துச்சு. சோ இந்த ஃபாலுக்கான காரணம் அப்படிங்கிறது பி ஆர் சேஷாத்ரி அவரோட பதவிக்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கம்பெனில இருந்து விடைபெறேன் அப்படின்னு சொன்ன நியூஸ் தானே தவிர ஃபண்டமெண்டலா இந்த பங்குல எந்த பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லாம இவரோட பதவிக்காலம் முடியறதுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு. சோ அதுக்குள்ள பேங்க் ஒரு புதிய எம்டி அண்ட் சிஇஓவை செலக்ட் பண்ணி ஆர்பிஐயோட அப்ரூவலோட நியமிச்சிருவாங்க. சோ நான் பர்சனலா இந்த ஃபாலை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா தான் பார்த்தேன். புக் வேல்யூ அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பேங்க்குக்கு நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ எட்டு அப்படின்னு இருக்கு. பிஇ ரேஷியோ எட்டு புள்ளி மூணு நாலுல வந்து இருக்கு. ஸோ லாங் டேர்ம்ல இந்த ஃபால் அப்படிங்கிறது பெருசா வந்து இம்பாக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்க பர்சனலா இன்வெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு செபி ரிஜிஸ்டர் அட்வைட்டை செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணுங்க.